ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இப்போ நாங்கள் ஃபேமிலியாக எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, குட்டி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தான். பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ப்ளஸ் என்னோடய பாப்பாக்கும் பர்த்டே இருக்குது இல்லைங்களா? காலையில் கோவிலுக்கு போகணும். ஸோ ட்ரெடிஷ்னல் வியர் பண்ணணும்னு சொல்லிட்டு பட்டு பாவாடை சட்டை எடுக்கணும்னுட்டு நாங்கள் பசங்களை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஃபேமிலியாக ஒரு குட்டி ஷாப்பிங் கிளம்பிட்டோம். இது எங்கள் வீட்டு போகிற வழி தான். மலைக்கு அடிவாரத்தில் தான் நம்ம கிராமம் இருக்குது. தூரத்துலேருந்து எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நான் காமிச்சேன் பாருங்கள். அப்புறம் நாங்கள் ஷாப்பிங் போனோம் அப்படின்னோடனே பசங்க வந்துட்டு பட்டாம்பி தான் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இது பட்டாம்பி, ஏதோ ஒரு புது படம் ரிலீஸ் ஆகிருக்கு போல இருக்குது. கட்டவுட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட்டாம்பியில் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஷாப்பில் தான் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண போகிறோம். வாங்க, கேரளாவை பற்றி நீங்களும் அந்த ஷாப்பிங் அது புதுசாக இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நல்லாவே இருக்கும். பாப்பா ஏதோ சொல்லுறாங்க என்கிட்ட. இம்மானுவேல் இப்படின்னு ஒரு ஷாப் இருக்க போல இருக்குது. வெரி எக்ஸ்பென்சிவ் ஷாப் நினைக்கிறேன் இது. ஸோ பாப்பாங்க இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஷாப் சொல்லிட்டு. வாங்க நம்மளும் ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிடலாம். என்னெல்லாம் பண்ணுறோம் பாருங்கள். உள்ளே போயிட்டு அட்டூழியம் தான் பண்ணோம்.
எங்க போனா?
மானுவல் இங்கே தான் வந்திருக்கோம். நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம், ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். ஆ பாப்பா ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம் நாங்கள். நல்லா இருக்கு. உள்ளே என்டர் ஆயாச்சு. எங்கள் மச்சனை அவரு சைடெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. த்ரீ ஃபோர்த் பார்த்துட்டு இருக்காரு அவருக்கு. இப்போ நாங்கள் இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில். ஸோ இங்கே வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் சொன்னாங்க சுடிதார் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, ஸோ நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சும்மா ஒரு விசிட் தான் பண்ணோம். இங்கே எதுவும் ஷாப் பண்ணலை. மேலே செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டோம். சும்மா இது மட்டும் அப்படியே ஒரு விசிட். என்னம்மா எங்கே போகிறோம் நம்ம? பேண்ட் வேணுமா?
അതാ അതാ കുലുങ്ങി കുലുങ്ങി കുലുങ്ങി.
என்னது இதெல்லாம்?
கலர்ஃபுல்.
കുറച്ച് കുറച്ച് ഗ്രാൻഡായിട്ട്.
Two X L.
பொண்ணு ட்ரெஸ் எடுக்கிறது சித்தப்பா, ரெண்டு சித்தப்பாங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சித்தப்பா எப்படிலாம் இருக்கு வச்சு பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு சித்தப்பா அதை ரசிக்கிறாங்க. பெரிய பாப்பாவுக்கு தான் இப்போ ட்ரெஸ் எடுக்கிறாங்க. சின்ன பாப்பாவுக்கு எடுத்து ஃபைனல் பண்ணியாச்சு. பெரிய பாப்பாவுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு செம்ம மெனக்கெட்டு வச்சு வச்சுலாம் பார்த்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு சித்தப்பா அதை நின்று ரசிக்கிறாரு, ஒரு சித்தப்பா எடுக்கிறாரு. இங்கே பாருங்கள், இது வந்து என் மச்சனை என் பாப்பாக்காக எடுத்த பட்டு பாவாடை. பட் என் ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ரீசன் என்னன்னா ரொம்ப ஒர்க் இருக்குது, வெயிலுக்கு தாங்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ட்ரெடிஷ்னல் வேர் கேட்டதுனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நாங்கள் பார்க்குறோம். ஃபைனலாக வந்து ஹஸ்பண்ட் இது சூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதான் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ கிட்ஸ் வேருக்கு வந்திருக்கோங்களா, பாப்பாங்க எல்லோரும் ஒரு திசையில் போயிட்டு எல்லாமே ஒரு ஒரு பார்த்துட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த கொரியன்ஸ்க்கு தான் அடிட்டுன்னு நினைக்கிறேன் ட்ரெஸ்ஸுக்கு. எல்லாருமே அந்த கொரியன் ட்ரெஸ்ஸில் தான் போய் பார்த்துட்டு இருந்துச்சுங்க பாப்பாங்கெல்லாம். அப்புறம் பாப்பாவுக்கு இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு ஹஸ்பண்ட் எடுத்து காமிச்சாங்க. ஆனால் பாப்பா வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணதுனால இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டாங்க. ஹஸ்பண்ட் இது கூட நீ எடுத்துக்கோ தான் சொன்னாங்க. ஆனால் பாப்பா வேண்டான்னுட்டாங்க. அதான் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இது கிட்ஸ் வேறாம். ஆனால் நாங்கள் எங்களுக்கெல்லாம் மேலேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுவே கரெக்டாக தான் இருக்குது எங்களுக்கெல்லாம்.
കിട്ടോ?
ம் ஆ
അതിലൊരു തുണി മാറ്റണം.
அவ்வளோதான். கணத்தில் கழுவி வச்சுருந்தாங்க இல்லையா மச்சனா, அப்போவே நீங்கள் புரிஞ்சிருக்கணும். பில்லு போட வந்துட்டோம். ஏன்னா என் மச்சனை எடுக்கவே இல்லை, அவருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே கூட பார்த்தீங்கன்னா தமிழ் சாங்கு தான் ஓடிட்டு இருக்குது. எல்லா ஷாப்லேயுமே தமிழ் சாங்கு தான் ஓடிட்டுருக்கு கேரளாவில் கூட போல இருக்குது. ஃபைனலாக ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு செம்ம டயர்டாக அண்ட் சாட்டிஸ்ஃபைடாக நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம். ஸோ ரிட்டர்ன் ஆகும்போது ஜூஸ் ஏதாவது குடிக்கலான்னு பார்த்தோம். ஏன்னா கேரளாவில் செம்ம வெயில், அதனால ஜூஸ் குடிக்கலாமான்னு ஹஸ்பண்ட் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் கரும்பு ஜூஸ் வேணும்னுட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஷாப்பில் நிப்பாட்டினாங்க. அப்போ பாப்பா சொன்னாங்க, இல்லை எனக்கு சாக்லேட் மில்க் ஷேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பேக்கரிக்கு எடுத்துட்டாங்க, சாரி விட்டுட்டாங்க வண்டியை. இப்போது அங்கே தான் போகிறோம்.
വായോ കുട്ടി പിടിക്കണോ?
ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கணும்னு சொன்னாங்க பசங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஷாப்பிங் முடிச்ச டயர்ட்னஸ் வந்துட்டு அங்கே பாருங்க, என்னோடய பையன் தூங்கிட்டாரு, பாப்பாவும் தூங்கிட்டாங்க. ஆ எங்கே இதுதான் ஃபேமஸ்
വാട്ടർമെലൺ. ഇത് ഇതിലെന്താ ഷേക്കാണ് ഒക്കെ വേണമെന്ന്
சாக்லேட் ஷேக் இல்ல?
ചോക്ലേറ്റ് ഷേക്ക്. ചോക്ലേറ്റ് ഷേക്ക് ഉണ്ടല്ലോ, ഒരു ചോക്ലേറ്റ് ഷേക്ക്, ഐസ് ഇടാണ്ട് ഒരു ഓറഞ്ച് ജ്യൂസ്, ഒരു പൈനാപ്പിൾ, ഒരു ഓറഞ്ച് മാത്രം ഐസ് ഇടാണ്ട്, ബാക്കിയൊക്കെ ഐസ് ഇടാണ്ട്.
ആപ്പിൾ.
ആപ്പിൾ ജ്യൂസ്, ഒരു ചോക്ലേറ്റ് ഷേക്ക്, ഒരു ഇളനീർ ഷേക്ക്, ഒരു പൈനാപ്പിൾ. ഞാൻ ഒന്നും പറഞ്ഞില്ല അല്ലേ?
ആ
ഇത് സാധാരണ ഇളനീർ ജ്യൂസ്. ജ്യൂസ്
നല്ല ചൂടുണ്ട്.
കഴിക്കാനൊന്നും വേണ്ട. ചിപ്സുണ്ട്, കട്ട്ലറ്റ് ഉണ്ട്.
எங்கிட்டு
റോസ്റ്റൊക്കെ ഇപ്പോൾ കിട്ടില്ല രാത്രി. Roast, chicken roast,
chicken dosa.
Dosa.
ஆ இங்கே பாருங்க, எங்கள் மச்சனம் என்னவோ பார்க்கலான்னு வந்துட்டாரு. அவர் பின்னாடி நானும் வந்துட்டேன். என்ன பார்க்குறீங்க நீங்கள்?
ചിക്കൻ എടുക്കലാ.
അങ്ങനെ ചിക്കൻ, ഇത് ചിക്കൻ പഫല്ലേ ഫ്രണ്ടിലുള്ളത്?
അപ്പൊ അതിന്റെ ബാക്കിൽ
ஆ சிக்கனானு. வெஜ் உண்டோ? வெஜ்ஜு
யாருக்கு
വെജ് കഴിഞ്ഞു. വെജ് സമോസ.
யாருக்கு വെച്ച്
கடைசியில் வாங்கலை.
വേണ്ട. ഇതെന്താണ്? പിന്നെ ഇതുണ്ട് കേട്ടോ, ഇത് എഗ് റോളല്ലേ താഴത്തുള്ള?
ரோல் இருந்தா
എഗ് റോളാണത്.
ചിക്കനല്ലേ? ചിക്കനാണത്.
ആ ചിക്കനാ, ചിക്കൻ റോള് പപ്പല്ല.
എന്താ വേണം?
പിന്നെ എന്താണ്? ഇത്
ആ ഒരു മൂന്ന് നാല് ചിക്കൻ എടുത്തില്ലേ? ആക്ച്വലി എനിക്ക് നിങ്ങൾക്ക് ചിക്കൻ അല്ലേ?
ചിക്കൻ റോളാ, ചിക്കൻ പപ്സ് വേണ്ട.
അപ്പൊ രണ്ടോ, അപ്പൊ മൂന്ന് ചിക്കൻ. നിങ്ങൾക്ക് ചിക്കൻ അല്ലേ?
ആ
ചിക്കൻ ചിക്കൻ അല്ലേ?
இங்கே பாருங்க, என் பிள்ளை என்னவோ சாக்லேட் வேணும்டி தங்கத்துக்கு. என் பிள்ளைக்கு கேக்கு சாக்லேட் வேணுமா? இது வேணுமா பட்டு உனக்கு? ஜாகோ வேணுமாடி அம்மா? நான் வாங்கி தரேன்டி பட்டு.
നിനക്ക് ഏതാ വേണ്ടതെന്ന്?
நான் பப்ஸு பாருங்க, கேரளாவில் ஸ்நாக்ஸ் பாருங்க.
കിട്ടു കളിക്കരുത്. ഉണ്ടല്ലോ.
ஜூஸும் பப்ஸும் சொல்லியிருக்காங்க. வெஜ்ஜு இல்லையா, அதனால் வாங்குறது டவுட்டு. நாங்கள்
മൂന്ന് ചിക്കൻ റോൾ.
മൂന്ന് ചിക്കൻ റോൾ അല്ലേ?
ചിക്കൻ റോൾ രണ്ടെണ്ണം.
ചിക്കൻ റോൾ രണ്ടെണ്ണ.
ആ ഐഷ ഐഷ വരുന്നുണ്ട്. അച്ഛൻ അവിടെ എളുപ്പമല്ലേ ആകട്ടെ. അങ്ങനെ
അതെ, ജ്യൂസ് ഉണ്ട്.
ജ്യൂസ്.
மலைக்கு அடிவாரத்தில் இருக்கு.
குட்டி பொண்ணே, குட்டி பொண்ணே,
ഇങ്ങോട്ട് വാ.
ரோடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல. மலைக்கடிவாரத்தில் கடை, கிராமம்.
ഓക്കെ, അച്ഛൻ വരും, ഇവിടെ വരാം. ഞാൻ അച്ഛൻ അങ്ങോട്ട് പോകുന്നില്ല. അച്ഛനും ആദ്യം വരണ്ട.
ஏய் ரோட்டுக்கு போயிருப்பான். எங்க பசங்க? ம் அவ்வளோதான், நமக்காக அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சித்தி காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. டட்டுக்கு டட்டுக்கு விழுந்துட்டாரு பையன். ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
മനോരമ അവിടെ അപ്പുറത്ത് ഇതുണ്ടായിരുന്നില്ലേ സാമിക?
അതെവിടെ?
ആ.
അതുകൊണ്ട് മടുത്തു. അംദാസ് ഇതൊക്കെ ഒരേ ഗ്രൂപ്പാവും.
കുറച്ചേരം അങ്ങനെ ഇരുന്നോട്ടെ.
ഏയ്,
குட்டிக்கானா.
ഇതെടുത്താ ഇതെടുത്താ
അച്ഛന്റെ അതാ. അപ്പൊ പിന്നെ ഏതാ പറഞ്ഞേ? മറ്റേ പിങ്കല്ലേ?
ம் காலையில் பாப்பா வந்துட்டு கோவிலுக்கு போகிறதுக்காக பட்டு பாவாடை சட்டை எடுத்திருக்கேன்.
ഇത് രസമുണ്ട്. അപ്പൊ നിങ്ങളെല്ലാരും അല്ല, ഇതന്നെ ഇതന്നെ.
ഇതന്നെയാണ് ഇത് നന്നായിട്ട്.
മമ്മി,
ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, ஏன்னா அது கொஞ்சம் வெயிலாக இருக்கு.
അതാ വെടിണ്ടാ.
அதை மீதி
അമ്മ അമ്മന് നല്ലൊരു ചുരിദാർ എടുത്താണ്.
நல்ல கலர், நல்ல கலரு.
അപ്പൊ അവളമ്മ അച്ഛൻ ചീത്തര ആയ ചീത്ത പറഞ്ഞിട്ട് അവിടെ വെച്ചു പോയി.
അതാ ടോപ്പില്ല.
நான் கட்டேன் நல்லா இருக்காங்களா பாப்பாவுக்கு?
ടോപ്പല്ല, സാരി ഉണ്ടോ?
மேட்சிங் ஆகும். ம்
വീടിക്ക്
என்ன சைஸ் எடுத்தோ? எல்லாம்
ഹലോ.
ഏത്?
ഇത് ഇതാ വീഡിയോ
പാൽസരമായിരുന്നു.
சுடிதார், சுடிதார் மேமா.
ചുരിദാറാടുത്തത്.
ആ, എനിക്കതാ വേണമെന്നുണ്ടായിരുന്നു.
ம்
വലിപ്പം കൂടുതലില്ലേ?
അത്
ம்.
എത്ര വലിപ്പാ? ആ അത്
അല്ല,
ആ ഷേപ്പ് ആക്കണം പറഞ്ഞില്ലേ? അതിന് അവളിന്റെ ഓരോ മച്ചനെ പോന്നിട്ടപ്പോ.
എന്നാലും തന്നെ അറിയാ.
നീളം ഓക്കെയാണ്.
നോക്കട്ടെ.
നീളം ഓക്കെയാണ്.
നീളം വെക്കണല്ലേ?
വെച്ചൊക്കെ നോക്കട്ടെ.
എന്താ എത്ര ഇത്ര മാറ്റണ്ട്?
നീളം വേണം, അല്ലെങ്കിൽ രസം ഉണ്ടാവില്ല.
മനോരമ അവിടെ അപ്പുറത്ത് എന്താ അറിയോ സാമിക?
അതെവിടെ?
ആ.